உறவுகளுக்கு வணக்கம் இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க இருக்கோம் அப்படின்னா ஏதாச்சும் சை யூடியூப் சேனல் நிர்வாகியும் ஆர்டி ஆர்வலாம் திரு காளி சந்திக்க இருக்கோம் வணக்கம் சகோதர வணக்கம் சகோதர ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக உங்களுடைய ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க உங்களுடைய சகோதரி வந்து தண்ணி பிடிக்க போன இடத்துல வந்து வாகன விபத்தாகிட்டாங்க அதுக்கு காரணமே அந்த அந்த பக்கம் ரோட்டுக்கு அந்த சைடில் வச்சுருக்க ஒரே ஒரு குழாய் தான் பிரச்சனை அதனால் இன்றைக்கி லட்சக்கணக்காக வந்து செலவாயிருச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க அதை தான் அப்டேட்டு என்ன சொல்லுங்க எப்படி இருக்காங்க இப்போ என்ன செஞ்சீங்க அதுக்கப்புறம் எதிர்பார்த்தீங்க நாட்டு பொங்கல் அன்று நடைபெற்ற ஒரு சாலை விபத்து நம்ம வீடு இந்த பக்கம் இருக்குது பைப்படியாக பைப்பு குழாய் வந்து தெருக்குழாய் வந்து எதிர்புறமாக இருக்குது தண்ணி பிடிச்சிக்கிட்டு வரும்போது அதிகாலையில் சாலை உரமாக வந் தண்ணி தள்ளிக்கிட்டு வரும்போது வச்சு தள்ளிக்கிட்டு வரும்போது அதிவேகமாக வந்து வாகனம் ஓட்டி விபத்துக்குள்ளானதில் மூளை ரத்த கசிவு ஏற்பட்டு அந்த மூளை ஒரு எம்எம் ரெண்டு ரெண்டரை எம்எம் வந்து நகர்ந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இதுவாக இருந்தது அதுக்கப்புறம் நம்ம மதுரையில் தனியாக மாற்ற வச்சு சிகிச்சை பெற்று இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அடுத்த அறுவை சிகிச்சை ஒன்று செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு முக்கியமாக பண்ணிங்க அது கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது பத்து லட்சத்துக்கு மேலே செலவாயிருச்சு அளவுக்கு ஒரு சின்ன ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது நடந்த சம்பவம் அந்த தண்ணியால் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதுனால தண்ணி காண்டி வந்த பிரச்சனை அந்த இடத்துல தெரு தெருவிளக்கம் எதுவும் கிடையாது அதிகாலை நேரத்தில் தான் தங்காளி தண்ணி இப்போ இதில் என்ன பிரச்சனைனா இந்த சம்பவத்தில் தான் நானே கேட்குறேன் இரு நாளுக்கு நடந்து சென்னையில் கேட்கும்போது நம்ம சொல்கிற சம்பவம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதம் மாவட்டம் திருவாரணை வட்டம் வெள்ளையுரம்ன்ற பகுதியில் நடந்த ஒரு வெள்ளை கிராம ஊராட்சியில் நடந்த ஒரு சம்பவம் வெள்ளையுரம் டு ஓரியூர் சொல்லக்கூடிய மண்டலக்கோட்டை பகுதியில் நடந்த விபத்து இது இல்லை அந்த இடத்தில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மங்களக்குடி இந்த ரெண்டு தெருக்குழாய்கள் போது இதில் மங்களக்குடியில் பெரும்பாலும் தண்ணியே வரதே இல்லை காவிரி கூட்டுக்குடிநீர் அந்த குழாய் தெருகுழாயில் தான் தண்ணி வருது அந்தியில் வரக்கூடிய தண்ணியும் பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் மட்டும்தான் வரும் அதாவது நைட் ஷிஃப்ட் மாதிரி நைட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நைட் நைட் வந்து காலையில் அஞ்சுக்குள்ளே எப்போ வேணாலும் வரும் அது கிடையாது டைமும் கிடையாது சரிங்களா தண்ணி யாராச்சும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க பார்த்துட்டு சொன்னாங்கன்னா அப்போ போய் எல்லாரும் ரோடு ஃபுல்லாக நின்று நள்ளிரவில் தெருவிளக்கும் கிடையாது அந்த நேரத்தில் இதுவும் என்னென்னா நம்ம ஈஸியாக போகக்கூடிய இணைப்பு சாலை இது இது வந்து அதிகமாக வாகனங்கள் வந்து போகக்கூடிய ஒரு சாலை ஆனால் சாலை ஓரமாக தான் பைப் இருக்குது மக்கள் பொதுமக்களெல்லாம் சுற்று போட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு ரோட்லேயே நின்றுக்கிட்டு கை குழந்தையும் வச்சுக்கிட்டு இப்போ சமூகமாக பரிச்சை வேறு நடந்துக்கிறது இந்த நேரத்துலேயும் முறையான ப பசங்களுக்கு வந்து ஒரு எதுவும் இது பண்ணி கொடுக்காம அவங்க கூட வந்து தூங்க வைக்க முடியாமல் சாலையில் நின்றே தண்ணியை பிடிச்சிட்டு அதுவும் நள்ளிரவில் மட்டும் தான் பிடிக்கக்கூடிய வந்து குழந்தைகளும் சேர்ந்து தண்ணி பிடிக்கிறதா வரிசையில் படத்தை வச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இங்கேயோ தான் அந்த மாதிரி செய்திகள்லாம் கேள்விப்படுறாங்க நம்ம ஊர்லேயே நடக்கிறப்ப தான் இந்த மாதிரி ஒரு சங்கடமானது இப்போ இதுக்கு வந்து எதுக்காக நீங்கள் நைட்டில் மட்டும் தண்ணி கொடுக்குறீங்க ஏன் பகலில் தண்ணி கொடுக்க முடியலையான்னு சொல்லி முதல் நம்ம சிஎம் சேருக்கு ஒரு மனு போட்டோம் அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் கொடுத்துருந்தோம் நம்ம சமீபத்தில் போன வரோம்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் வாட்ஸ்அப் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு வாட்ஸ்அப்பில் செய்தேன் ஐ வில் டேக் இமீடியட்லி ஆக்ஷன் சார் அவர் பதில் ரிப்ளை கொடுத்துருந்தார் அவரோட சேவிச்ச நம்பர்லேருந்து ரிப்ளை வந்துச்சு ஐ வில் டேக் ஆக்ஷன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை இது சம்மந்தமாக நம்ம ஆர்டிஐ ஒன்று போட்டுருக்கோம் இதுவரை கடந்த ஐந்தாண்டுகள் வந்து எத்தனை தெருப்பிலை புதுசாக போட்டிருக்கீங்க எத்தனை தெரு விளக்கு போட்டிருக்கீங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க பராமரிப்புக்கு அதெல்லாம் எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணிருக்கீங்க எங்கே இங்கே பொருட்கள் வாங்கியிருக்கீங்க அந்த கொட்டேஷனாக கேட்டு ஆக்கியே நம்ம ஃபைல் பண்ணியிருக்கோம் வட்டார அலுவலகத்துக்கு வட்டார வளர்ச்சியா வட்டார வளர்ச்சியாளர்கள் கம்மி பண்ணிக்கலாம் கிராம ஊராட்சி கட்டுப்பாடுறதுனால கிராம ஊராட்சி கட்டுப்பாடுறதால அவங்க நேரடியாக நம்ம வட்டார வளர்ச்சியாளர்கள் கிராம ஊராட்சி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தொடக்கத்தில் எந்த பதிலும் இல்லாதனால அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுப்பீங்களா எடுப்பீங்களா எடுத்தா உங்களுக்கு பேச தெரியுமா அட்டன் பண்ண தெரியுமா வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்தால் படிக்க தெரியுமா எஸ்எம்எஸ் வந்தால் படிக்க தெரியுமா இதை நீங்க புகார் கொடுத்தா அதை ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம் சார் எழுத்து வடிவில கொடுத்தா சொல்ற செயல்வடில செயல் வாட்ஸ்அப்பில் பண்றதுல வாட்ஸ்அப்லேஜ் ரெஸ்பான்ஸ் பண்றது எந்த எதுவுமே அவங்க பண்றது கிடையாது இதுக்கு மேல நம்ம புகார் பண்ணணும் அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல ரெண்டு மனு கொடுத்தாச்சு இந்த காவிரி குடிநீர் திட்டம் அந்த துறைக்கு ஆறு ஏழு முறை மெயின் போட்டு சேஸ் பண்ணியாச்சு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சி செயலாளர் அவர்கள்ட்டே பல முறை சொல்லியாச்சு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை நம்ம வந்து ஒரு கடந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட வருடங்களை வந்து நம்ம ஆர்டிஐ மூலமா பல்வேறு வகுப்புகள் எடுத்துட்டு பல்வேறு சமதமான தகவல் வந்து நம்மளே ஆர்டிஐ போட்டு கேட்டுக்கிறோம் இவ்வளவு விவரம் தெரிஞ்சு இந்த அளவுக்கு நம்ம சுத்து போடும் போதே நம்ம திருவாரணை வட்டார வளர்ச்சி அலுவலகம் நமக்கே இப்ப தண்ணி கேட்டுதுன்னா தண்ணி விஷயத்துக்காக போக நமக்கு தண்ணி காட்டுறாங்க தண்ணி காட்டுறாங்க ஒரு சாமானிய மக்கள் இப்ப நமக்கு விவரம் தெரிஞ்சு இந்த அளவுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் அவங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆனா ஒரு சாமானிய மக்கள் அதே பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண பாட்டிகள் வயசானவங்கள் முதுமையானவங்க எவ்வளவு குழந்தைங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இவங்களுக்கு தெரியல நான் இந்த அளவுக்கு கொண்டு போனதே அவங்க யாருக்கும் தெரியாது சப்போஸ் நானும் கொண்டு போனா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கா சரி ஒரு அதிகாரி இருக்காங்க நம்ம சொல்லலாம் சொன்னா மாத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து கூட சொல்லலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லை ஏன்னா அளவுக்கு விவரம் தெரியாமல் அவங்களை வந்து அந்த லெவல்லே வச்சிருக்காங்க இப்போ நம்ம தெரிஞ்சு இந்த அளவுக்கு சுத்து போட்டு சிஎம்சலுக்கு மெயில் போட்டாச்சு சிஎம்செலுக்கு பெட்டிஷன் போட்டாச்சு பிடிஓ பிடிஆபுக்கு மெயில் போட்டாச்சு பிடிஓ ஆஃபீஸ் பெட்டிஷன் போட்டாச்சு காவிரி குடிநீர் கூட்டு குடிநீர் அந்த அதிகாரிகளுக்கு ஏ நம்ம மெயில் போட்டாச்சு ஃபோன் மூலமா தகவல் சொல்லியாச்சு அவங்கள்ட்ட போன் பண்ணி சொன்னால்

எல்லா அந்த துறை கிராம ஊராட்சி சம்மந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு சொல்லியாச்சு எந்த ஒரு ஒரு நடவடிக்கை கூட இருக்கு இல்லை இப்ப விவரம் தெரிஞ்ச நம்மளே இந்த அளவுக்கு சுத்து போட்டு பண்ணும்போது சாமானிய மக்களின் நிலைமை நம்ம இத்தனை முறை இத்தனை வகையில வந்து சிஎம்சில்ல மெயில்ல வாட்ஸ்அப்ல கலெக்டருக்கு வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் இந்த பல வகையில நம்ம தொடர்பு வந்து பண்ணிடுவாங்க ஒரு எண்ணம் என்ன பண்ணிடுவோம் என்ன பண்ணிடுவீங்களா ஏதாவது பண்ணுவீங்களா அடுத்து போஸ்ட் அடித்து ஓட்டணும் வழியில் நம்ம கொடுத்த மனுக்களுக்கும் அந்த மனு நம்பர் தேதி எல்லாத்தையும் போட்டு இத்தனை மனு கொடுத்துருக்கோம் சிஎம்ஜி எல்லா கூட மனுவையும் போட்டுட்டு நம்ம கொடுத்த மனுவை எடுத்து மென்ஷன் பண்ணி போஸ்ட் அடித்து ஒட்டணும் இன்னொன்று போராட்டம் அறிவிக்கணும் கடைசியாக பொதுநல வழக்கு ஒன்று தொடங்கணும் ரைட்டு இது இந்த விபத்துக்கு வந்து இவ்வளோ செலவாகிதுன்னா இது முக்கிய காரணம் அந்த செயலை வந்து சரியாக செய்யாத

திருவிளக்காட்சியும் போட்டுக்கலாம் இப்படி பல்வேறு குறைகளை அந்த சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகமே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு அவங்க வீட்டுல போனவனே தெரியும் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல நடைபெற்றது தான் அவங்களுக்கு அக்கறை வருமோ என்னமோ நம்ம சொல்லக்கூடாது என்றால் நீங்க அந்த ஒரு அதிகாரம் அமைக்க என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதான் யாருக்கு நீங்க ஒரு நிர்வாகத்தில் இருக்கும்போது அந்த நிர்வாகத்திற்கு எந்தெந்த பணிகள் என்று உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளை நீங்க ஏன் சரியாக செய்யவில்லை அதை விட வேற என்ன வெட்டி முடிக்கிற வேலை அப்படின்னு நாங்க கேட்கல அந்த வேலையாச்சும் ஒழுங்கா பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்றோம் அதனால அடுத்த கட்டம் பாத்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சு கண்டிப்பா இந்த நிர்வாகத்தை கண்டித்து போஸ்ட் அடிச்சு ஒட்ட போறோம் அடுத்த போராட்டம் இன்னமும் இது வேற நடவடிக்கை இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகி போகுது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அந்த நிர்வாகத்தை ஊராட்சி நிர்வாகத்தை கண்டிப்பாக போஸ்ட் போஸ்டர்ச்சி போட்டியும் மக்களை கூட்டி போராட்டம் நடத்தியும் மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான வாக்கு பேச்சுவார்த்தையும் போய் கொண்டிருக்கு அதே விரைவில் கண்டிப்பாக செய்யப்படும் கண்டிப்பாக அதாவது எல்லா ஒன்றுமே தெரியாதவங்க கூட ஏதாச்சும் இது பண்ணலாம் எல்லாம் தெரிஞ்சு நம்மகிட்டே வித்தை காட்டும் போது நம்ம அதை விட கொஞ்சம் அதிகமாக கற்றுக்கிட்டு தான் நம்ம கண்டிப்பாக வழி இல்லை இல்லை இந்த வீடியோ வந்து நிச்சயமாக நம்முடைய மேல் அதிகாரி வட்டங்கள் பார்ப்பாங்கன்னு நான் நம்பிக்கை இது சமயம் ஏடி பஞ்சாயத்து அவர்களுக்கும் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன் அவரும் பதில் அனுப்பிச்சிருக்காரு இதன்மேல் உயர் நடவடிக்கை எல்லாம் வாயளவில் எழுத்து வழியில் எல்லாம்

நடந்த நலன் நம்மளுடைய நோக்கம் என்ன மொத்தத்துல வந்து அரசுக்கு எதிராக பேசுவதோ நிர்வாகத்துக்கு எதிராக பேசுவதோ அல்லது பாதிக்கப்பட அதிகாரிகளை பொறுத்தவரை நம்ம அப்படி பயன்படுத்தணும் அவனுடைய சொந்த இழப்பு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலும் ஒரு பொதுநல நோக்கத்தோடு இனி யாரும் இந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அவங்களுடைய பெரிய மனசர் அங்க பாராட்டோம் கலந்துகிட்ட நன்றி